சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் அரிசி மாவில் ஒரு இட்லி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசியை ரொம்ப நேரம் ஊற வச்சு அரைச்சி பண்ணணும்னு அவசியமே இல்லை, ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது பஞ்சு போல் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் தோசையிலேருந்து ஆரம்பித்து ஊத்தப்பம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அளவுகளை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். இதுக்கு 3/4 கப் உளுந்து எடுத்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். இதை அரைக்கிறதுக்கு கிரைண்டர் தேவையில்லை, நம்ம மிக்சிலேயே அரைச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஈஸ்ட், ஈனோ, பேக்கிங் சோடா எதுவுமே இல்லாமல் தான் பண்ண போகிறோம். ஸோ 3 மணி நேரம் ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைனான பேட்டரை அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து அதிகமான அளவில் அரைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டு கூட பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்டர் அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 டேஸ்க்கு கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிறப்ப எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா இதில் நம்ம அரிசி மாவு போட போகிறோம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணலாம், பச்சரிசி, இட்லி அரிசி. இது மாதிரி மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கழுவி காய போட்டுட்டு மாவை அரைச்சிட்டிங்க அப்படின்னா மில்லில் கொடுத்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட 3 கப் அரிசி மாவு நம்ம போடுறோம். அதாவது 1 கப் உளுந்துக்கு 4 கப் அரிசி மாவு அந்த மாதிரி. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து கட்டி இருக்கக்கூடாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்ம உங்களுக்கு அந்த மாவு ஃப்ளஃபியாக வந்துடும். கரண்டியில் பண்ணுறதை விட இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்கிறேன். அந்த உளுந்து ஃபுல்லாக அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா அதுலேயே 3 கப் அரிசி மாவு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டீங்க அப்படின்னா தண்ணி உப்பு போட்டுட்டா பர்ஃபெக்டாக அதை அரைச்சி வந்துடும். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகமான டைம் எடுத்துக்காது. நீங்கள் கிராஜுவலாக தண்ணி ஊற்றி பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா நம்ம பீட் பண்ணதுனால அப்படியே அந்த இட்லி மாவு மெத்துன்னு ஆயிடுச்சு. அதாவது நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கையில் கூட கரைக்கலாம். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தெரியும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இதுதான் பர்ஃபெக்டான இட்லிக்கு உண்டான பதம்னு அர்த்தம். ஸோ இதை மூடி கிட்டத்தட்ட ஓவர் நைட் அப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா புளிக்கட்டும். புளிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி அப்படிங்கிறது பஞ்சு போல் இருக்கும். இதில் வேறு எந்த ஒரு பேக்கிங் சோடா, ஈனோ, ஈஸ்ட் எதுவுமே கலக்கலை. ஆனாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக புளிச்சிருக்கு. ஸோ நம்ம அந்த பீட் பண்ண தான் இதுக்கு காரணம். அதே சமயம் உளுந்து மாவோட ஃப்ளஃபினஸ். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி பிளேட் எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் தொட்டு நல்லா தடவிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் துணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா தேவையான அளவு இட்லி மாவு ஊற்றிட்டு நம்ம இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நான் கூடிய சீக்கிரம் எல்லா மில்லட்ஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன், எந்த அளவுகளோட பண்ணணும்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறோம். வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், 15 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே அந்த இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதோட சட்னி, சாம்பார், குருமா, சால்னா, வெஜிடபிள் சாகு, நீங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சிக்கன் கறி எல்லாமே வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இன்ஸ்டண்ட்டான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம்.